Guys, welcome back to our channel S J K Wrestling Tamil. So நாம் இன்னைக்கு இந்த வீடியோவில் இன்னைக்கு நடந்த ஸ்மாக் டவுனில் என்னெல்லாம் நடந்துச்சு அப்படிங்கிற மாதிரி முழுசாக இந்த டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ நேற்றைக்கு சொல்லியிருந்தேன், இந்த வாரம் ஸ்மாக் டவுனை யாருமே மிஸ் பண்ணிடாதீங்க, ஸோ ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருக்க போகுது. அது மட்டும் இல்லாமல் நேற்றை போட்ட வீடியோவில் ஸோ இன்னைக்கு ஸ்மாக் டவுனில் என்னெல்லாம் நடக்க போகுது அப்படிங்கிறத ஒரு சில விஷயத்த கூட நான் சொல்லியிருப்பேன். ஸோ அது எல்லாமே சூப்பராகவே நடந்துச்சு. நம்ம எதிர்பார்த்த சில விஷயங்கள் நடக்கலை. ஸோ ஆனால் நம்ம நினச்சதில் மெஜாரிட்டியான விஷயங்கள் நடந்துச்சு. ஸோ அப்படி என்னெல்லாம் நடந்துச்சு அப்படிங்கிறத நம்ம டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னால் புதுசாக யாராவது நம்ம சேனலுக்கு வந்திருக்கீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ஆலில் போடுங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு விதமான ரெஸ்லிங் நியூஸ் அண்ட் கண்டென்ட் உங்கள் நோட்டிஃபிகேஷனுக்கு வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பார்த்தீங்கன்னா போன வாரம் நடந்த பிளட் லைனோட முழு செக்மெண்ட்டையும் போட்டு காணிக்கிறாங்க. உதாரணமாக ராண்டி ஆர்டன் அந்த செக்மெண்ட்லாம் போட்டு காணிக்கிறாங்க. ஸோ உடனே ஸ்மாக் டவுன் ஸ்டார்ட் ஆகுது. வந்த ஸ்மாக் டவுன் ஸ்டார்ட் ஆனோடனே பிளட் லைன் பார்த்தீங்கன்னா கார்ல இருந்து வராங்க. ஸோ paul Heymanட்ட சில விஷயத்தை பற்றி பேசிக்கிட்டு, இன்றைக்கி எக்னாலஜ்மெண்ட் செரிமனி இருக்கிறத பற்றி பேசிக்கிட்டு, ஸோ டேரெக்டாகவே அரேனாய்க்குள்ளே போகிறது மாதிரி சில விஷயத்தெல்லாம் காணிக்கிறாங்க. ஸோ அரேனாய்க்குள்ளே வந்தாச்சு. ஸ்மாக் டவுனை திறந்து வைக்கிறது யார்? Blood line. S, blood line வந்து ஸோ வரதுக்கு முன்னே பேக் ஸ்டேஜில் மறுபடியும் அந்த ஸ்க்ரீன்லேயே காணிக்கிறாங்க. எஸ், ராண்டி, கோடி ரோட்ஸ், கெவின் ஓவன்ஸ் எல்லாம் கோவத்தோட பார்த்தீங்கன்னா அவங்கள ஒரு கார்ல இருந்து இறங்கி அரேனாக்குள்ளே வர்றது மாதிரி காணிக்கிறாங்க. ஸோ எஸ், டேரெக்டாக பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ஃபேஸ் டு ஃபேஸ் பார்த்துக்கிறாங்க. உடனே அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு பயங்கரமான ப்ரா நடக்குது. லிட்ரலாக ஃபஸ்ட்டு ஷோ ஸ்டார்ட் பண்ணோடனே வேறு லெவலில் நடக்குது. ஸோ மாறி மாறி அடிச்சுக்கிறாங்க, தசை தசையாக போய் அடிச்சுக்கிறாங்க. ஸோ உதாரணமாக கெவின் ஓவன்ஸ் பார்த்தீங்கன்னா டங்கலாவை போட்டு அட்டாக் பண்ணுறது. இந்த மாதிரி இன்னைக்கு பார்த்தீங்கன்னா வேறு லெவல் ஒரு மோடில் பார்த்தீங்கன்னா வந்திருந்தாங்க. அஃபிஷியல்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்கள தடுத்து விடுறதுக்கு வருவாங்க. பட் அவங்களையும் பிடிச்சி இவங்க பார்த்தீங்கன்னா அடித்து தள்ளிடுவானுங்க. ஸோ கோபமாக இருந்தால் நிக் ஆல்டிஸ் பார்த்தீங்கன்னா அப்படியே டேரெக்டாக பேக்கில் போயிடுவார். ஸோ உடனே நம்மளுடைய கோடி பேசுவார். அவருக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி சாம்பியன்ஷிப் மேட்ச் இருக்கிறத பற்றியெல்லாம் பேசுவார். உடனே அதில் சில விஷயத்த நம்ம கவனிக்கிறது மாதிரி இருக்கும். ஸோ ரேண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டு மணி நேரம் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு கோடியை ஒரு மாதிரி பார்த்துருப்பாரு. ஸோ அதில் இந்த ஃபுட்டேஜ் இருக்குது பாருங்கள். ஸோ அதெல்லாம் நம்ம புற பேசிக்கிட்டோம். ஸோ உடனே கோவமா பார்த்தீங்கன்னா நிக் ஆல்டிஸ் பேக் ஸ்டேஜ் போயிடுவார். ஸோ போனோன்னே வேறு இவங்க பேசி முடித்தோடனே சடனாக பார்த்தீங்கன்னா அவர் வருவார். ஸோ அது போலீஸாக என்னன்னுட்டு எனக்கு சரியாக தெரில. ஸோ பார்த்தீங்கன்னா அவர் இன்னும் சில கார்ட்ஸை பார்த்தீங்கன்னா கூட்டிகிட்டு வருவாங்க. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா அவங்க சொன்ன பிறகு பார்த்தீங்கன்னா டேரெக்டாக வீட்டுக்கு போங்க செல்லங்களா அப்படின்னு சொல்லி அவர் அவங்கள பார்த்தீங்கன்னா காரில் அனுப்பிச்சி வச்சுருவார் நிக் ஆல்டிஸு. இந்த மாதிரி பேங்கரான ஒரு விஷயத்துல இருந்து தான் இன்னைக்கு நடந்த ஸ்மாக் டவுனே ஸ்டார்ட் ஆகுது. அடுத்ததாக உமன்ஸ்க்கான மணி இன் த பேங்குக்கான குவாலிஃபை மேட்ச் ஸ்டார்ட் ஆகுது. ஸோ இந்த மேட்சை பற்றி சொல்லணும்னா உண்மையிலே நல்லா இருக்குது. எல்லாருமே நல்ல திறமையாக பார்த்தீங்கன்னா ஃபைட் பண்ணுறாங்க. ஸோ நிறைய மூவ்மெண்ட் மூவ்ஸ் எல்லாம் நிறைய போடுவாங்க.
ஜெயிட் கார்கிலோட பார்த்தீங்கன்னா இந்த மேட்சை நல்லா டாமினேட் பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லாமல் டிஃப்னி ஸ்ட்ராட்டனோட பெர்ஃபார்மன்ஸ் இதில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஹையாகவே இருந்துச்சு. ஸோ பெர்ஃபார்மன்ஸ் வைஸ் நல்லாவே கொடுத்துருந்தாங்க. ஆனால் இந்த மேட்ச்சுக்கு இடையிலே பார்த்தீங்கன்னா நயா ஜாக்ஸ் வந்துருவாங்க. ஸோ வந்து ஏதாவது இன்டர்ஃபரன்ஸ் பண்ணுவாங்களா அப்படிங்கிற மாதிரி பார்த்தோம். உடனே பியாங்கா பெலரும் உள்ளே வருவாங்க. ஸோ சில விஷயங்கள் அவங்க இன்டர்ஃபியர் ஆகிறத பார்ப்போம். உடனே பியாங்கா பெலர் அதை தடுத்து நிறுத்துவாங்க. ஸோ ஆனால் என்னதான் இதெல்லாம் இந்த பியாங்கா அவங்கள தடுத்து பார்த்தாலும் நடுவில் பார்த்தீங்கன்னா கேண்டிஸ் லேரிக்கு பார்த்தீங்கன்னா உதவி பண்ணுறதுக்கு நம்மளுடைய இண்டி ஹார்வெல் உள்ள வந்து இவங்கள அடி அட்டாக் பண்ணிடுவாங்க. ஸோ உடனே அதை யூஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா டிஃபினி ஸ்ட்ராட்டன் இந்த மேட்சை வின் பண்ணிடுவாங்க. ஸோ உடனே பியாங்கா பிளர் அவங்கள துரத்திட்டு போகிறது மாதிரி சில விஷயங்களை காணிப்பாங்க. ஸோ எஸ், நம்மளோட டிஃபினி ஸ்ட்ராட்டன் பார்த்தீங்கன்னா மணி இன் த பேங்குக்கான குவாலிஃபை மேட்ச்சில் குவாலிஃபை ஆயாச்சு. உடனே பேக் ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா நம்ம நயமி பே நம்ம பெய்லி கூட பேசிகிட்டு இருக்கிற மாதிரி சில விஷயத்தை காணிப்பாங்க. உடனே அந்த இடத்துல ஒரு நெக்ஸ்ட் ஸ்டார் வருவாங்க. எஸ், நேமி அந்த என்எக்ஸ்டி ஸ்டார், அதுக்கப்புறம் இன்னொரு ரெஸ்லருக்கு பார்த்தீங்கன்னா அதே மணி இன் த பேங்குக்கான இன்னொரு குவாலிஃபை மேட்ச் இருக்குது. ஸோ அதை பற்றி பேசுவாங்க. ஸோ அடுத்தது பேக் ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்ட்ரீட் ப்ராஃபிட்ஸுக்கும் அடுத்து இந்த அந்த லேடிஸ் மாதிரி பண்ணுவானுங்களா, ஸோ அவனுங்கெல்லாம் ரொம்ப நாள் கழிச்சு நம்ம ஸ்மாக் டவுனில் பார்க்குறோம். ஸோ அவங்களுக்கும் ஏதோ ஒரு சின்ன செக்மெண்ட் பேக் ஸ்டேஜ் நடக்குது. ஸோ உடனே Santos Escobar versus L A Knight versus Logan பாலுக்கான match பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் ஆகுது. ஸோ இந்த மேட்ச் உண்மையிலேயே வேறு லெவல். அதுக்கு முன்னால் இந்த மேட்ச்க்கு நடக்கிறதுக்கு முன்னாலே இந்த பேக் ஸ்டேஜில் நம்ம சோலோவாக அடி வாங்கிட்டு நம்ம பாலிமெண்ட்டை சில விஷயங்கள் சொல்கிற மாதிரி செக்மெண்ட் நடக்குது. ஸோ உடனே லோகன் பால் என்ட்ரி ஆகுறாரு. ஸோ மேட்சும் பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் ஆகுது. ஸோ இந்த மேட்சை பற்றி சொல்லணும்னா சூப்பராகவே கொடுத்துருந்தாங்க. உண்மையிலே லோகன் பால் எப்போ நீ மாதத்துக்கு ஒரு தடவை வந்தாலும் பெர்ஃபார்மன்ஸு உன்னோட இதெல்லாம் வேறு லெவலில் இருக்குது. ஸோ நீ மட்டும் பெர்மனண்ட் ஆகிட்ட அப்படின்னா டபிள்யூ டபிள்யூ நீ வேறு லெவலுக்கு கொண்டு போயிடுவ. ஸோ அந்த மாதிரி அவர் ஹில்டன் வேறு லெவலில் பண்ணிட்டு இருந்தார். ஸோ மூணு பேருமே அவங்கள விட்டு கொடுக்காம தான் ஃபைட் பண்ணிட்டு இருந்தாங்க. நம்ம எல்ஐ நைட்டாக இருக்கட்டும், சாந்தோஸ் எஸ்கோபாராக இருக்கட்டும், ஜோ லோகன் பால் சொல்லே தேவையில்ல. ஸோ இந்த மேட்ச்க்கு நடுவில் லோகன் பால் நிறைய விதமான இந்த இது சீட்டிங் பண்ணுவார். சில விஷயங்களை அதுலேயும் கவுண்டர் பண்ணியெல்லாம் பார்ப்பானுங்க. ஸோ ஆனாலும் என்ன தான் இதெல்லாம் யூஸ் பண்ணாலும் ஃபைனலாக சில விஷயங்கள் நடக்கும். நம்ம இவர் எல்ஐ நைட் பார்த்தீங்கன்னா இந்த மேட்ச்சில் சாந்தோஸ் எஸ்கோபாரா பீட் பண்ணி பார்த்தீங்கன்னா அவர் இந்த மேட்சுக்கான நம்பர் ஒன் கண்டெண்டர் ஆயிடுவார். ஸோ எஸ், நம்ம மணி இன் த பேங்கில் எல்ஐ நைட்டையும் பார்க்க போகிறோம். எல்ஐ நைட் எப்படி ஜெயிப்பாருன்னா நம்ம இது அங்கே லோகன் பாலுக்கு இது பண்ணதுக்கு ஒரு ஆள் பார்த்தீங்கன்னா அந்த ஹேண்டில் இது பண்ணதுக்கு ஒரு ஆள் கொடுப்பாரு. ஸோ அதை தடுக்கிறதுக்கு இன்னொரு ஆடியன்ஸ் சைட்லேருந்து ஒரு ஆள் ஒரு செலிபிரிட்டி உள்ளேருந்து நம்ம எல்ஐ நைட்டை வின் பண்ண வச்சிருப்பாரு. ஸோ அடுத்ததாக பேக் ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா அப்பாலோ குரூஸ்க்கும் இவர் கார்மெலோ ஹேஸ் அண்ட் பரன் கர்பினுக்குள்ள ஒரு செக்மெண்ட் நடக்கும். ஸோ பரன் கர்பினா இப்போ கொஞ்சம் ஃபேஸ் டர்ன் மாரி காணிக்கிறாங்க. இனி அது ஒரு நல்ல புஷ்ஷு கொடுக்கணும். ஸோ உடனே அந்த இடத்துல சிகானா இப்போ இறந்தார்ல, ஸோ அவருக்கு பார்த்தீங்கன்னா ட்ரிபியூட் கொடுப்பாங்க. இந்த சில வீடியோஸ் பேக்கேஜை போட்டு காணிப்பாங்க. ஸோ மிஸ் you சிகா அனாய். ஸோ அடுத்ததாக உமன்ஸுக்கான மணி இந்த பேங்குக்கான குவாலிஃபை மேட்ச் இன்னொரு அடுத்த ரவுண்டு நடக்குது.
ஸோ இந்த மேட்சும் ஒரு சூப்பராகவே இருக்குது. நயோமியோட பெர்ஃபார்மன்ஸ் அல்டிமேட்டாகவே இருக்குது. ஸோ அடுத்ததாக இண்டி ஹார்ட்வெல் பார்த்தீங்கன்னா எஸ் அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு சம்பவத்தை பண்ணிட்டு இங்கே வந்து விளையாடிட்டு இருந்தாங்க. ஸோ எஸ் இதில் அவங்க ஜெயிக்க போகிறது இல்லைங்கிற மாதிரி நான் அபியூஸாக முதலே கணிச்சிட்டேன். ஸோ மேட்ச்சில் நிறைய மூமெண்ட்டை பார்க்குறோம். ஸோ குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த மேட்சுக்கு நடுவுலேயே பார்த்தீங்கன்னா நம்ம ஜெயித் கார்கில் உள்ள வந்துடுவாங்க. எஸ் ஜெயித் கார்கில் அந்த மேட்ச்சில் தோக்க வச்சிருப்பாங்கல்ல. ஸோ உடனே அவங்க பார்த்தீங்கன்னா வந்து நம்ம இண்டி ஹார்வெல்ல பார்த்தீங்கன்னா அட்டாக் பண்ணிடுவாங்க. ஸோ இதை யூஸ் பண்ணி நம்மளுடைய நயோமி பார்த்தீங்கன்னா இந்த மேட்சை ஜெயிச்சு அவங்க பார்த்தீங்கன்னா மணி இந்த பேங்குக்கான நம்பர் ஒன் கண்டெண்டர் ஆயிடுவாங்க. ஸோ எஸ் மணி இந்த பேங்கில் நம்ம நயோமியும் பார்க்க போகிறோம். ஸோ இனி அவங்களுக்கு ஒரு நல்ல புஷ் கிடைக்கும். ஸோ உடனே பேக் சைடில் பார்த்தீங்கன்னா டிஐஒய்க்கும் நம்ம ஆஸ்டின் திரிக்கும் சின்ன கான்ட்ரவர்ஷியல் ஆகும். உடனே நம்ம டிஐஒய் உடனே பார்த்தீங்கன்னா கிரேசன் வாலர் யூஸ் பண்ணிட்டு இருக்கான் அப்படிங்கிற மாதிரி அவரை தசை திருப்பார். ஸோ உடனே அதை தடுக்கிறதுக்கு கிரேசன் வாலர் உள்ள வந்து டிஐஒய் அட்டாக் பண்ணுவாங்க. உடனே அந்த இடத்துல ஆஸ்டின் திரி அவரை பிடிச்சி இழுத்துட்டு போகிற மாதிரி காமிச்சிருப்பாங்க. ஸோ ஆஸ்டின் திரி ஃபேஸ்டன் ஆகிறதுக்கு சில விஷயங்கள் இருக்குது, பார்ப்போம் வெயிட் பண்ணி என்ன நடக்குதுன்னு. அடுத்ததாக மெயின் ஈவெண்ட்டில் பார்த்தீங்கன்னா எஸ் நம்ம சோலசிக்கோட எக்னாலஜ்மெண்ட் செலிமினி பார்த்தீங்கன்னா நடக்குது. எல்லாரும் உள்ளே வராங்க. ஸோ உள்ளே வந்து பேசுகிறாரு. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம சோலோ பயங்கரமாக பால் பேசுவார். உடனே அவர்கிட்ட இருந்து மைக்கு வாங்கி நம்ம சோலோ ஒரு ட்விஸ்ட் அடிப்பார் பாருங்க. எம்மா இதெல்லாம் நம்ம நேற்றைக்கு சொல்லியிருந்தோம். ஸோ நேற்றை போட்ட வீடியோ ரொம்ப இம்பார்ட்டண்ட், அதை போய் பாருங்கள். So acknowledge Madison Square Garden அப்படின்னு சொல்லுவார். ஸோ அதெல்லாம் தரமாக இருந்துச்சு. உடனே அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா என்னோட என்ஃபோர்ஸர் ஸோ ஜேக்கப் ஃபட்டோ இன்ட்ரடியூஸ் பண்ணார். உடனே ஜேக்கப் ஃபட்டோ உள்ளே வருவார். உள்ளே வந்தோடனே ஸோ ஒவ்வொருத்தர்கிட்ட பார்த்தீங்கன்னா நீ என்ன எக்னாலேஜ் பண்ணுறியா எக்னாலேஜ் பண்ணுறியான்னு கேட்பாரு. எல்லாரும் அவரை எக்னாலேஜ் பண்ணுவாங்க. ஸோ உடனே பாலுக்கு ஒன்றுமே புரியாது, என்னடா நடக்குதுன்னு. உடனே ஃபைனலாக அந்த மாலை இருக்குல்ல அதை டாமா டோங்க பார்த்தீங்கன்னா கொடுத்து நம்ம paul Heyman கையாலே போட சொல்லிட்டு நீ என்ன எக்னாலேஜ் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவார். ஸோ பாலுக்கு அந்த பார்த்தோன்னே நம்ம ட்ரைபல் சீஃப் ஞாபகம் தான் வந்திருக்கோம். உண்மையிலே கொஞ்சம் இதாக இருக்கும். ஸோ உடனே நம்ம பால் பார்த்தீங்கன்னா ட்விஸ்ட் அடிச்சிருவார், நான் உன்னை எக்னாலேஜ் பண்ண முடியாது அப்படிங்கிற மாரி. ஸோ எல்லோரும் ஃபேன்ஸ்லாம் we want Roman ரோமன்னு கத்துவாங்க. ஸோ உடனே அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நம்ம சோலோ சமோன் ஸ்பைக்கை போட்டு எஸ் ப்ரூட்டலாக பார்த்தீங்கன்னா நம்ம பால் ஹேமன் அட்டாக் பண்ணுவாங்க. இதை நான் நேற்றே சொல்லியிருந்தேன். இனிமேல் பிளட் லைனில் பார்த்தீங்கன்னா நம்ம பால் இருக்க மாட்டார். ஸோ இது நடக்கும் அப்படிங்கிறத நான் நேற்றே சொல்லியிருந்தேன். ஸோ அதை பாருங்கள் வீடியோவை, நான் சில விஷயங்களை சொல்லியிருப்பேன். ஸோ இன்னைக்கு நடந்த ஸ்மாக் டவுன் நம்ம சொன்னால் சில விஷயங்கள் நடந்திருக்காது. நம்ம ஜெமி உசோ ரிட்டன் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தோம். ஸோ அவர் பார்த்தீங்கன்னா ரிட்டன் ஆகலை. ஸோ ஆனால் நம்ம அதே ப்ரிடிக்ட் பண்ண மாரி நம்ம பாலிகவனை போட்டு தரமாக பார்த்தீங்கன்னா வச்சு விட்டுட்டாங்க. ஸோ இனிமேல் கொஞ்ச நாளைக்கு பாலிகவனை பார்த்தீங்கன்னா நம்ம டபிள்யூ டபிள்யூல பார்க்க மாட்டோம். மேபி ரோமன் ரிட்டன் ஆக நேரம் எதிர்பார்க்கலாம். அப்படி இல்லைன்னா ஜெமி உசோ ரிட்டன் ஆக நேரம் பார்க்கலாம். ஸோ இன்னைக்கு இதுதான் நடந்துச்சு. இன்னைக்கு ரா ஸ்மாக் டவுன் சூப்பர் தர ஸ்மாக் டவுன் உண்மையிலே வேறு லெவலில் இருந்துச்சு. ஸோ நான் சொன்னது எல்லாமே நடந்துச்சு. So thank you so much.